பாஜகவில் மாநில தலைவர் யார் என்ற விவாதம் பரபரப்பாக சென்று கொண்டிருக்க, அந்த விஷயத்தை மையமாக கொண்டு ஆளும் திமுக வட்டாரமே பெரும் மகிழ்ச்சியில் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் முக்கியமாக அமைச்சர் senthilbalaji பெருமூச்சு விட்டதுடன் தலைமறைவாக இருந்த தம்பி அசோக் குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜாமீன் வாங்கி கொடுத்து விட்டார். இந்த சூழலில்தான் annamalai மாற்றப்பட போகிறார் என்ற செய்தி வந்த அடுத்த நிமிடமே கரூரில் செந்தில் பாலாஜிக்கு மிகவும் நெருக்கமான பலர் பண்ணை வீட்டில் ஆடு வெட்டி தடபுடலாக விருந்து வைத்து கொண்டாடி இருக்கிறார்களா. இந்த சூழலில்தான் annamalai நேற்றைய தினம் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு போஸ்டை போட்டார். அதில் புதிய ஸ்மார்ட் மீட்டர் முறைகேடு குறித்து அவருக்கு ஆதாரம் கிடைத்திருப்பது குறித்து ஹிண்ட் மூலம் தெரிவித்தவர் அதில் உதயநிதி மற்றும் senthilbalaji பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். annamalai நேற்று தெரிவித்த அடுத்த நொடியே senthilbalaji மற்றும் உதயநிதி இருவரின் கவனமும் ஒரே நேரத்தில் annamalai குறிப்பிட்ட விஷயம் மீது திரும்பியிருக்கிறது. மின்சார வாரிய முக்கிய பொறுப்பில் இருந்த ராஜேஷ் லக்கானி சமீபத்தில் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டார். அவரால் தான் இந்த விஷயம் வெளிவந்திருக்குமோ என என்ன செய்வது, என்ன ஆதாரம் கிடைத்திருக்கிறது என தோண்டி துருவி வருகிறதாம் ஆளும் திமுக தரப்பு. இவை அனைத்தையும் தாண்டி annamalai நேரடியாக இதுவரை உதயநிதி மீது ஊழல் குற்றச்சாட்டை ஒரு முக்கிய விவகாரத்தை மையமாக கொண்டு கூறியது இல்லை. அந்த வகையில் annamalai நேரடியாக உதயநிதி மற்றும் senthilbalaji இருவரையும் மையமாக கொண்டு தெரிவித்த தகவல் உண்மையில் annamalai எந்த பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்மை விட போவது இல்லை என்பதை திமுக உணர்ந்திருக்கிறது. இன்று தமிழகத்தில் தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கியுள்ள amitshah வை பாஜக தலைவர் annamalai சந்திக்கும் போது உதயநிதி, senthilbalaji இருவர் செய்த ஊழல் முறைகேடு குறித்த ஆதாரங்களை கொடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. amitshah நேற்று இரவு தமிழகம் வந்த நிலையில் மொத்த கவனமும் amitshah வின் வருகை, கூட்டணி கணக்குகளை மையமாக கொண்டு இருக்கும் நிலையில் சத்தமில்லாமல் உதயநிதி மற்றும் senthilbalaji பெயரை குறிப்பிட்டு annamalai கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் என குறிப்பிட்டது annamalaiக்கு எண்டு காடென நினைத்து ஆடு வெட்டி விருந்து வைத்தவர்களுக்கு பெரும் ஆப்பாக மாறியிருக்கிறது. மொத்தத்தில் தமிழக அரசியல் களத்தில் இன்றைய தினம் என்ன முடிவை பாஜக எடுக்க போகிறது என்பதில் தொடங்கி அடுத்தடுத்து என்ன மாற்றங்கள் அரங்கேறும் என்பதை மொத்த தமிழக அரசியல் கட்சிகளும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. தமிழகத்தில் பாஜகவை நோட்டா கட்சி என விமர்சனம் செய்த அனைத்து தரப்பும் இப்போது தமிழக பாஜகவின் தலைவர் யார் என்ற கேள்விக்கு விடை தேட காத்திருப்பதன் மூலம் தமிழகத்தில் பாஜக எந்த அளவு வளர்ச்சியடைந்திருக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்த்தி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.